மக்களே, welcome to my மொட்டை மாடி. கூட நிறைய அவுரி இலைகள், இண்டிகோ லீவ்ஸ். நேற்று டெரஸ் கார்டனில் எடுத்தேன்னு இதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸு சொல்லியிருந்தேன். அது மட்டும் எடுக்கலைங்க, கேசவர்தினியும் எடுத்தேன். உங்களுக்கு நல்லா கொஞ்சம் பழைய ஷார்ட்ஸ்லாம் ரீமைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். 15 டேஸ் பேக், போன சண்டேக்கு முன்னாடி சண்டே மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு ஈவினிங் டைம் எல்லாத்துக்குமே முட்டை அமிலம், எக் அமினோ ஆசிட் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். சரிங்களா? ஆயில் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஏன் நான் 15லேருந்து 20 நாள் கேட்குறதுக்கான காரணம் உங்களுக்கு இப்போவாவது புரியும் அப்படின்னு நம்புகிறேன். திரும்ப திரும்ப நீங்களும் கேட்டுகிட்டே இருப்பீங்க, திரும்ப திரும்ப நானும் சொல்கிறதையே சொல்லிகிட்டே இருப்பேன். சரி, ரைட்டு. இன்றைக்கி வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி, கருப்பு கிருஷ்ண துளசி, கேசவர்தினி, அவுரி அப்படின்ட்டு ஒரு சூப்பரான மனசுக்கு நிறைவான ஹார்வெஸ்ட். நிச்சயமாக இது எல்லாமே வந்து மூலிகை கூந்தல் எண்ணெய், herbal hair oil, plant based oil, இதுக்கு தான் போகுது. சரிங்களா? ஆயிலை வாங்கி ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட் கமெண்ட்டில் எல்லா டீட்டெயிலும் பின் பண்ணிக்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. Happy gardening.